Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டம் தாரமங்கலம் செல்லும் சாலையில அணைமேடு murugan கோயில்ல தான் இருக்கிறோம். ராஜமுருகன் கோயில்ல தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இந்த கோயில் வந்து சேலம் மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த கோயில் அமை அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்ததற்கான முக்கிய காரணம் என்னன்னா, வர பத்தொன்பதாம் தேதி இந்த கோயில்ல வந்து கும்பாபிஷேகம். இங்க ஒரு ஐம்பத்தி ஆறு அடியில ஒரு murugan வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்குது. இன்னைக்கு இந்த புது முருகனுடைய உருவம் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்குது. இது தொடர்பாக தான் இந்த கோயிலுடைய ஸ்தாபகர் ஐயா வெங்கடாஜலத்தை அவர்களை சந்திச்சு பேச வந்திருக்கிறோம். வாங்க சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. ஆஹ் எப்படி இந்த கோயில் வந்து எப்படி உருவானது, இந்த ராஜமுருகன் கோயிலுங்கிறது எப்படி உருவானது, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இந்த கோயில் உருவானது பரம்பரை கஞ்சமலை வரும். கஞ்சமலை ஓரம் இருந்து எனக்கு தன்னா அருளுது. அதாவது வெள்ளிக்கிழமைனா அங்கே இங்கே வந்து ப முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷம் ஆச்சு. அங்கே ஒரு பத்து வருஷம் அப்படியே வெள்ளிக்கிழமை திடீர்னு குந்தி பரம்பரையாக தாத்தா கிட்ட இருந்தது. அதே murugan வந்து என்னிடத்துல குந்தி இங்கே ஸ்தாபனம் பண்ணி நான் அந்த மலையில தான் இருக்கிறேன், நீ இதை எனக்கு எடுத்து எடுத்து கட்டி கோயிலை உண்டாக்கணும்னு சொல்லி என்கிட்ட வந்து கனவு இல்லை நேச்சுரவாக பேசுவார் அருள் வந்து. அப்புறம் நேச்சுரவாக நான் உருண்டுக்கிட்டு நான் அந்த மலைக்கு போகிறேன் மலைக்கு போகிறேன்னு சொல்லுவார். யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு கவுண்டரோ ஊட்டாரோ எனக்கு ஒரு பெரிய அழுப்பம் மாதிரி இந்த காற்று கருப்புன்னு சொல்லி என்னை ஓட்டி பார்த்தாங்க. இங்கே தான் பால்தானூர் வச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கீழே வச்சு ஓட்டி பார்த்தாங்க. ஓடல. நான் murugan அப்படிங்கிறாரு. அங்கே வந்து உடுக்கடை அடித்து நான் ஓட்டி பார்த்தாங்க. அதெல்லாம் ஓட மாட்டேன், நான் murugan, என்னை ஏன் காற்று கருப்பு பேணி பேய் பிசாச்சுன்னு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நான் அப்பயே விட சொல்லிட்டேன். நான் murugan தான், இந்த மலையில குந்த போறேன் அப்படின்னு சொல்லி வந்து அந்த மலையில குந்தி இன்னைக்கு முப்பது முப்பத்தாறு வருஷம் ஆகுது. நானும் இடம் இருந்துச்சு, அந்த இடத்த ஒவ்வொரு மேட்டுக்காடு விற்றேன், அப்புறம் தோட்டத்தை விற்றேன், கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டே வந்துட்டேன். இங்கே வந்துட்டேன். அப்புறம் இங்கே வந்து அந்த கோயிலை கட்டி நான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறேங்கன்னு. அதனால் அந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த இந்த ராஜமுருகன் வந்து என்ன செய்யறாருன்னா, எல்லாரும் கூப்பிடுறாரு எங்கெங்கே கோயம்புத்தூர் இருக்குன்னு, டெல்லி, அப்புறம் அமெரிக்கா, அங்கே இருந்தாலும் பாரு அமெரிக்காவிலேருந்து சிமெண்ட் வாங்கி கொடுத்தாங்க இரு இரநூறு மூட்டை. அப்புறம் அங்கே இருந்தெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சாமிக்கிட்ட வேண்டிட்டு இது மாதிரி பெங்களூரு அங்கே இங்கே இப்போ வாய் பேசாதுங்க, ரொம்ப கஷ்டம், நம்ம பிறப்படியே ரொம்ப கஷ்டம் வந்துருக்குங்க. அந்த குழந்தைங்கெல்லாம் எப்படி வரும்னு சொல்லி போடுவார். நல்லா இருக்கும், போக மூளை வளர்ச்சி வரும், உடம்பு வளர்ச்சி வரும், நல்லா இருக்கும் போங்க அப்படிங்கும். அதே மாதிரி நல்லா இருக்கும். அவங்க பார்த்து கோரிக்கை செலுத்துவாங்க, நான் கோயில் பண்ணுவேன். அது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை வளர்த்திக்கிட்டு வர்றேன். அப்புறம் அதில் வந்து பிள்ளைங்க ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அப்புறம் அந்த நிர்வாகம் வந்து நான் விடாமல் பண்ணி இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இப்போ அந்த மலேசியா murugan கட்டலாம் அப்படின்னு இந்த வாழப்பாடி முருகனை போய் பார்த்தோம். சரி, இது மாதிரி நாம ஒரு உயரமான முருகனை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டணும்.
ம்.
கட்டும்போது எல்லாமே ரெடியாகி இப்படியே கட்டிக்கிட்டு வந்தார் சபரி.
ம்.
சபரி நம்ம ரெண்டு மூணு சபரி வச்சுட்டேன்.
ம்.
முதல் திருக்கடையூர் இந்த கோயில் கட்டக்குள்ள அது வந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்காரரு அந்த கோயில் கோபுரம் கட்டக்குள்ள ராஜகோபுரம்.
ம். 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 சரிங்க.
அப்புறம் இப்போ கட்டக்குள்ள உள்ளூர் இங்கே ஆதிப்பட்டி நம்ம அம்மன் கோயில்கிட்ட அந்த அந்த ஒரு சபரி அவர் தான் இப்போ அதை கட்டினவர்.
சரி. சரி. ம், ம், ம்.
அவர் கட்டி நான் முடிவு பண்ணக்குள்ள பண்ணக்குள்ள இந்த கொஞ்சம் நிமா இருக்குன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க.
ம்.
சரி அது கூட நிமா இருக்கு நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு இப்போ சபரி வந்து சொல்லி இருக்கிறார். நான் அதை இப்போ பண்ணி தந்துடுறேன். இப்போ வந்து நெரூர் வந்து அதை வந்து சரி பண்ணீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து தடை பண்ணிடுவோம், நிறுத்திடுவோம்.
ம்.
அவ்வளோ இதெல்லாம் நிறுத்தக்கூடாது. இப்போ முதலுக்கே உங்களுக்கு ரிப்போர்ட்டை கொடுத்துட்றோம், நீங்கள் இதிலிருந்து கூட மு முகம் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணிவிட்டு கும்பாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு இப்போ வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
ம். ம்.
அதை நாங்கள் வந்து அதுக்குள்ளே சபரி கூப்பிட்டா வந்துட்டார், படுத்துருக்கிறோம். என்னவா படுக்க, நானும் கஞ்சி இல்லாத போ ஒன்றும் இல்லாத கூட பெரிய கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன்.
ம்.
காலை எடுத்து ரெண்டு மூணு நெருவூர் வந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் அதனால இப்போ வந்து இப்போ வந்த நெருவூர் கோயில் நெருவூர் சரின்னு இப்போ அதை சரி பண்ணி கும்பாபிஷேகத்தை நடத்த ரெடியாக இருக்கிறோம்.
ம். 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 ம்.
அதுக்கு நீங்கள் எல்லாம் துணை இருந்து அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்கணும்.
ம்.
ஆ ஆமாம், அதுதான் நான் கேட்கறது.
ஐயா, இப்ப உங்களுக்கு இந்த murugan சிலை, அதாவது இந்த முத்துமலை போய் பார்த்தீங்க, அந்த முருகன் ஏற்கனவே அங்க வந்து ஒரு ஏசியா லெவல்ல ஒரு மிகப்பெரிய murugan கோயில் வந்து அங்க அமைஞ்சிருக்குது.
ஆமாம் ஆமாம்
அது அதே மாதிரி நீங்க வந்து இங்க ஒரு கட்டணும்னு ஒரு எண்ணத்துல இங்க வரீங்க.
ஆமாம். அது அங்கே வந்து என்ன சொன்னார்னா, முத்துமலை முருகனை போய் பார்த்துட்டு வந்த ரைட்டை
ம்.
இங்கே ஒரு murugan உயரமாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
ம்.
என்ன அறியாத எனக்கு அப்படியே கனவுல பார்த்தா அந்த கடவுளை தோண்டி தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒன்று ஒன்றுமே இருந்தாலும் அந்த murugan மாதிரியே உயரமான ஒரு murugan தெரியுது.
ம். ம்.
என்னடா எப்பற செய்யலாம். அப்போ வந்து சபரி இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கக்குள்ள எனக்கு அறியாம அந்த நைட்டு இந்த கனவு கிடைச்சிடுச்சு.
ம்.
கிடைச்ச உடனே சபரி வந்தாரு.
ம்.
எப்பா இங்க ஒரு murugan போடலாம், இந்த மாதிரி கனவுல சொல்லியிருக்கா அப்படின்னு. சரி கட்டலாங்க, ஒரு நம்ம உயரம்லாம் ஒரு முப்பது அடி ஆட்டம் போடலாம், நாம நம்மளுக்கு முடிஞ்சது அப்படின்னாரு.
ம். ம்.
எப்போ முப்பது அடி ஒரு சின்ன முருகனா தெரியும், இன்னும் கொஞ்சம் உயரம் போடலாமா அப்படின்னு நானே சொன்னேன். சரிங்க நீங்க என்ன சொல்றீங்க அப்படி செஞ்சு தரோம் அப்படின்னாரு. செஞ்சாரு, எல்லாமே அப்படியே செஞ்சுக்கிட்டே வந்தாரு. அப்புறம் இப்போ செஞ்சுக்கிட்டு மொத முப்ப முப்பது முப்பது அடி போடலான்னாரு. அப்புறம் சரி நான் என்னன்னா ஐம்பது அடி போட முடியுதா அப்படின்னு. ஓ நான் போட்டு தரேன் அப்படின்னாரு.
ம்.
சரி போட்டு கொடுப்பா அப்படின்ட்டு ரேட்டை பேசிட்டோம்.
ம். ம்.
அப்புறம் அவர் தான் இந்த வேலைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
எவ்வளோ மதிப்பு வந்ததுங்க இந்த சிலை?
மதிப்பு வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாய நாற்பது லட்சம்.
சிலை வடிவம்.
ஆமா கண்ணா, எல்லாம் சபரி இது எனது வாங்கினது எல்லாம் சேர்த்து நாற்பது லட்சம் கிட்டத்தட்ட வருது கண்ணு.
ம்.
நாற்பது லட்ச ரூபா வருது கண்ணு. நாற்பது லட்சம் எல்லாம் நம்ம சொந்த உபயோகப்பணம்.
ம்.
சொந்த உபயோகம்னா காட்டை விற்க அது ஒரு நாற்பது சென்ட் விற்றான், அது கொஞ்சம் முப்பத்தேழு லட்சத்துக்கு அது அப்படியே கொஞ்சம் போட்டோம்.
ம். ம். ம்.
அப்புறம் அதுக்கு முன்ன கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணோம், அதெல்லாம் போட்டோம்.
ம்.
அப்படி கொஞ்சமாக ஏதாவது ஒரு வழி நம்ம பழைய தோட்டத்தை அதை இது பண்ணிக்கிட்டே கோயிலை அடுப்பெடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்.
இப்படி பண்ணி செஞ்சு விட்டு போயிடலான்ட்டு பா பண்ண பண்ணோம்.
ம்.
மலேசியா இந்த முருகனை போடுங்காட்டியும் கொஞ்சம் நிமார்க்கா போயிடுச்சு. நானும் ரெண்டு ஒரு அந்த அஞ்சாறு நாளாக என்ன பண்ணிவிட்டுன்னா சபரியே செஞ்சிருவாரு அப்படின்னு பார்த்துக்கா பார்த்துக்கான்னு நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் கிட்டத்தான் இருக்கிறாரு. அப்புறம் அவருக்கு அறியாம இந்த அந்த முகம் வந்து ஒரு சரியான பாயிண்ட்டுக்கே வரல.
ம். ம், ம், ம்.
சபரி என்ன பண்ணாரா, தூ பேரும் தூங்குனாரோ இல்லை கனவு கண்டாரோ இது இதை என்ன செஞ்சாருன்னு தெரியல. சபரிக்கு ஒரு பெரிய தடை போட்டு சபரியை அந்த முருகனை வந்து கொஞ்சம் பேஜார் கோலமாக பண்ணி வச்சிருக்குது. அந்த கோலம் வந்து இப்போ சரியானா பண்ணுங்க அப்படின்னு நிறுவர் இப்போ இங்கிருந்து கோயில் நிறுவர் வந்து பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம்.
நாங்கள் பண்ணிடுறோங்க, பண்ணிட்டே செஞ்சுக்கிறோம்.
இந்த அதாவது அந்த murugan நின்ற வடிவுல இருக்கிறாரு.
ஆமாம்,
அவருடைய அந்த நின்ற அந்த கால் உயரம், அதாவது கீழே இருந்து தரைமட்டத்துல இருந்து கால் உயரம் எவ்வளவு அடி இருக்குது?
கீழே ஏழு, அதாவது இருபது இருபது அடி.
ஓ.
அப்போ நிற்கிற பாத்துக்கு கீழே இருபது அடி இருக்குது பூ.
ம், ம், ம்.
அந்த தாம்பர பூ கீழே இருபது அடி, இருபது அடிக்கு மேலே அவர் நிற்கிறாரு.
ம். ஓ.
அது வந்து இரு ஐம்பத்தாறு, கீழே இருபது, மொத்தம் எழுபத்தாறு.
ம். ம். ஓ, எழுபத்தாறு அடி.
ஆமா, அவர் எங்க பூமியை நோண்டணுமா இது இது அப்படியே தான், அவ்வளோதான், ஒன்றரை மெட்டு.
ஓகே, ஓகே. ம். ம்.
இது ராஜா, இது பெரிய இது, அதாவது ஒரு செங்கோட்டையில ராஜா உட்கார்ற இடம், அமர்ற இடம் இது.
ம். ஓ.
இந்த இந்த மடப்புலி ராஜா, அதாவது செங்கோட்டையில ராஜா உட்கார்ற இடம்.
ம், ம், ம். ம்.
அங்கே நான் அடிக்கடி செங்கோட்டை போவேன். அங்க இருக்கிற ஒரு மடப்புலி போட்டான்னு பார்க்கும்போது இதை எடுத்து அங்கே கொடுத்தாங்க, மேப் கொடுத்தாங்க. அங்கே வந்து அந்த ராஜா உட்கார்ற இடத்த அமைச்சோம்.
ம். இந்த கோயில் இந்த murugan சிலை அமைஞ்சிருக்கிறதுல மேல எதுவும் போ- பாலாபிஷேகம் இது மாதிரிலாம் பண்ற மாதிரி எதுவும் வடிவமைச்சிருக்கீங்களா? இல்ல அது மாதிரி பண்றீங்க?
பாலாபிஷேகம் பண்ற மாதிரி சிலை வந்துடுச்சு, ஐம்பது இது வந்துடுச்சு.
படிக்கட்டு.
எது ஒரு சிலை நாலரை அடியில் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம், இருக்குது.
அது தனியா?
ஆ, அது தனி அடியோரத்தில் வைக்கிறோம்.
ம், ம், ம்.
வேறு அங்கே இருக்குது ரூமில். இப்போ தான் கொண்டாந்து நெல்லில் போட்டிருக்கிறோம்.
ம், ம்.
இப்போ அது வந்து நெல்லில் இருக்குது தானியத்தில்.
ம், ம். அதாவது வரவங்க பாத்துக்கலாம், அவ்வளவுதான்.
பார்த்துக்கலாம். அடியில் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம், மாலை வாங்கிட்டு வந்தால் போட்டுக்கலாம்.
ம்.
அந்த இந்த சிலைக்கு கீழே அதுக்கு அதுக்கு பேர் அடிபீடம் போட்டு அடிபீடம் போட்டு சாமி வேறு உள்ள நெல்லில் வச்சிருக்கிறோம்.
கீழே ஓகே, ஓகே. ம், ம். ம்.
அந்த ரூமில் இருக்குது.
ம், ம்.
ஆ.